அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும்ல TNPSC தேர்வில் இதுவரை கேட்கப்பட்ட பாரதியார் தொடர்பான கேள்விகள். இது 2010 முதல் 2023ஆம் ஆண்டு வரை நடந்த பாரதியார் தொடர்பான கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க, பாரதியின் சுயசரிதை. பார்த்தீங்கன்னா பாரதி அவர் சுயசரிதைன்னு ஒரு நூலை இயற்றியுள்ளார். அந்த பாரதியின் சுயசரிதையில பாரதி 66 என்ற கவிதை இடம்பெற்றுள்ளது. இதுதான் அந்த கூடிய கேள்வி. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பாரதியின் சுயசரிதையில பாரதி 66 என்ற கவிதை இடம்பெற்றுள்ளது. இதற்கு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பாரதியார் பாடிய மும்மணிகள். இதுல பாரதியார் பாடிய மும்மணிகள் எதுன்னு பாருங்க. ஆப்ஷன்ல கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். இதுல ஆப்ஷன் டி மட்டும் இதற்கு சரியான விடை. பாரதியின் ஞானகுரு. இதுல ரெண்டு கேள்வி அடிக்கடி கேட்பாங்க. அரசியல் குரு வந்து பாரதிக்கு வந்து திலகர். இதே ஞானகுரு யாருன்னு பாத்தீங்கன்னா நிவேதிதா தேவி. அவங்க தான் வந்து பாரதியாரின் ஞானகுரு ஆவார். அரசியல் குரு வந்து பாலகங்காதர திலகர் வருவாங்க. அச்சம் தவிர் எனும் புதிய ஆத்திச்சூடி எழுதியவர் யார்? அதாவது ஆத்திச்சூடி படைத்தவர் ஔவையார்னு பார்த்தோம். அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சுமுத்து. புதிய ஆத்திச்சூடி, அதாவது அச்சம் தவிர் எனும் புதிய ஆத்திச்சூடி எழுதியவர் பாரதியார் ஆவார். அதிலேயே பார்த்தீங்கன்னா கிளைபல தாங்கேல் எனும் புதிய ஆத்திச்சூடி. அப்போ புதிய ஆத்திச்சூடினாவே பாரதியார் ஞாபகம் வந்துடணும். இதுல மூன்று கேள்வி. ஆத்திச்சூடி இயற்றியவர் யாரு? ஔவையாரு. அதே மாதிரி அறிவியல் ஆத்திச்சூடி இயற்றியவர் நெல்லை சுமுத்து. புதிய ஆத்திச்சூடி இயற்றியவர் பாரதியாருங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த ஒன்று பாருங்க, பொருத்துக. ஓர் இரவு இந்த நூல் வந்து அறிஞர் அண்ணாவால் இயற்றப்பட்டது. கரித்துண்டு மு வரதராசன். குயில் பாட்டு பாரதியார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன் என்பது இதற்கு சரியான விடை. அடுத்த ஒன்று, அதுவும் பொருத்துக. பெரிய புராணம் சேக்கிழார், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், பாஞ்சாலி சபதம் பாரதியார், ராவணகாவியம் புலவர் குழந்தை என்பது சரியான விடை. புலவர் குழந்தை. இந்த ராவணகாவியத்துல தான் ஒரு கேள்வி, அதாவது அறிஞர் அண்ணா ரிலேட்டடா அவருக்கு பிடித்த காவியம் அப்படிங்கிறது ராவண காவியமாகும். பாட்டுக்கொரு புலவன் என்ற தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான் பாட்டுக்கொரு புலவன் என்ற தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். அடுத்த ஒன்று பொறுத்துகதான். பெரிய புராணம் யாரு? சேக்கிழார். குயில் பாட்டு பாரதியார். தமிழ் விடு தூது, தமிழ் விடு தூதின் ஆசிரியர் பெயர் நமக்கு தெரியாது. நன்னெறி சிவபிரகாசர். இதற்கு நன்னெறிக்கு வந்து சிவபிரகாசர் என்பது சரியான விடை.
அடுத்த ஒன்று பொறுத்துக தான். புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் கொடுத்திருக்காங்க. கண்ணன் பாட்டு பாரதியார். காந்தியம்மை அந்தாதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அழகிய சொக்கநாதர். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். நீதி நூல் திரட்டு வேதநாயகம் பிள்ளையால் இயற்றப்பட்டது நீதி நூல் திரட்டாகும். அடுத்த ஒன்று அதுவும் பொறுத்துக. சுட்டு விரல் அப்துல் ரகுமான் அவர்களால் இயற்றப்பட்டது. புதிய விடியல் தாராபாரதி. தனிப்பாடல் ராமச்சந்திர கவிராயர். பாஞ்சாலி சபதம் பாரதியாரால் இயற்றப்பட்டது பாஞ்சாலி சபதம். தற்கால தமிழிலக்கியத்தின் விடிவெள்ளி என்று போற்றப்படுபவர் யாருன்னு பாருங்க, பாரதியார் ஆவார். நீடுதுயல் நீக்க பாடி வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்படுபவர். நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்படுபவரும் பாரதியார் ஆவார். பாரதியின் படைப்பில் இசையின் பெருமையை பேசும் நூல் எந்த நூல்? குயில் பாட்டு தான் பாரதியின் படைப்புல இசையின் பெருமையை பேசும் நூலாகும். சீட்டுக்கவி பாரதியாரோட இதுல பாத்தீங்கன்னா மகாகவி, சீட்டுக்கவி, முண்டாசு கவி எல்லாம் வரும். சீட்டுக்கவி எழுதியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார் ஆவார். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் வ. ரா அவர்கள்தான் பாரதிக்கு மகாகவி என்று பட்டத்தை வழங்கியவராவார். செல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்ட கவிஞர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார் தான். அவர் என்னென்ன அழைச்சுக்கிட்டாருன்னு பாத்தீங்கன்னா செல்லிதாசன் என்று அழைத்து கொண்டார். அடுத்த ஒன்று பொறுத்துக. சுத்தானந்த பாரதி அவரால் இயற்றப்பட்டது ஏழை படும்பாடு. வாவேசு ஐயர் கமல விஜயம். சுப்பிரமணிய பாரதி ஞானரதம். வீராசாமி செட்டியாரால் இயற்றப்பட்டது வினோதரச மஞ்சரி என்பது சரியான விடை. பாரதியாரின் பாஞ்சாலி சபதம் எவ்வகை பாவடிவங்களில் இயற்றப்பட்டுள்ளது? என்ன பான்னா சிந்துப்பா. என்னென்ன பாவடிவங்கள்ல அப்படின்னு கொஸ்டின் வரப்ப விருத்தமும் சிந்துவும். பாஞ்சாலி சபதம் எந்த பாவகை? சிந்து பாவகை. என்னென்ன பாவடிவங்களில்னா விருத்தமும் சிந்துவும் என்பது சரியான விடை. எளிய மக்களை நோக்கி கவிதையை திருப்பி அமைத்த பெருமை யாரை சாரும்? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பிய பெருமை பாரதியாரை சாரும். அடைமொழிக்குரிய ஆசிரியர்களை தேர்க. விடுதலை கவி யாரு? பாரதியார். திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். கவிஞரேறு வாணிதாசன். கவிக்கோ அப்துல் ரகுமான் என்பது சரியான விடை. பலே பாண்டியா பிள்ளை நீ ஒரு புலவன் ஐயமில்லை என்று பாரதியாரால் பாராட்ட பெற்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர், அதாவது காந்திய கவிஞர் என போற்றப்படும் நாமக்கல் கவிஞர். அவர்தான் பாத்தீங்கன்னா பலே பாண்டியா பிள்ளை நீ ஒரு புலவன் ஐயமில்லை என்று பாரதியாரால் பாராட்ட பெற்றவர் ஆவார். அடுத்த ஒன்று பொறுத்துக.
மொழி ஞாயிறு என்று போற்றப்படுபவர் தேவநேய பாவாணர், மகாகவி பாரதியார், புரட்சிக்கவி பாரதிதாசன், பாவலரேறு என்று சிறப்பிக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார் ஆவார். அடுத்த ஒன்று பொறுத்துக. தமிழியக்கம். தமிழியக்கம் பாரதிதாசன், சீட்டுக்கவி பாரதியார், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், சூளாமணி. சூளாமணி வந்து பாத்தீங்கன்னா தோலாமொழி தேவர். இதுக்கு சூளா தோலா அப்படி அந்த ரைமிங்கா இதை ஞாபகம் வச்சுங்க. சூளாமணினா தோலாமொழி தேவர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சிருக்க என்ன பண்ணுங்க, சூளா தோலாங்கிறத அந்த ஆசிரியரை ஞாபகம் வச்சுங்க. நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர், இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, பாரதியார் தான் நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்று பாடியவராவார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் அப்படின்னு கம்பரை பாடியிருப்பாரு. அதே மாதிரி இளங்கோவை போல் அப்படிங்கிறதும் யாரால் பாடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரால் பாடப்பட்டது. கம்பனை போல் இளங்கோவை போல் அப்படின்னு பாடியவர் பாரதியார் ஆவார். பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வால்ட் விட்மன். அவரோட உந்துதல் காரணமாகத்தான் பாரதியார் வசன கவிதையை இயற்றினார். நாமார்க்கும் குடியெல்லாம் குடியெல்லாம் என்னும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தூண்டியது? நாமார்க்கும் குடியல்லோம் அப்படிங்கிறது பாரதியாருக்கு வந்து பாத்தீங்கன்னா அச்சமில்லை அச்சமில்லை என பாடலை பாட தூண்டியது. வைரமுடைய நெஞ்சு வேணும் அப்படின்னு கூறிய கவிஞர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார் ஆவார். கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கும் ஒருங்கே இவரின் படைப்பில் காணலாம். அந்த படைப்பாளி யாருன்னு பாத்தீங்கன்னா சச்சிதானந்தன். கம்பனின் மிடுக்கு பாரதியின் சினப்போக்கும் ஒருங்கே இவரின் படைப்பில் காணலாம். யாருடைய படைப்பின் பாத்தீங்கன்னா சச்சிதானந்தன் படைப்பில் காணலாம். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் தோழர் ஜீவானந்தம். அவர் தான் என்ன பண்றாரு, நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று திருவிக்காவை போற்றியவர் தோழர் ஜீவானந்தம் ஆவார். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல் என்று முழக்கமிட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஆவார். இயற்பெயர் கண்டறிக. பாரதியாரோட இயற்பெயர் என்ன? சுப்பிரமணியன், பாரதிதாசன் சுப்புரத்தினம், சுரதா ராஜகோபாலன், வாணிதாசன் அரங்கசாமி. இது இயற்பெயர் ரிலேட்டடா ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்த ஒன்று, நூல் நூலாசிரியர்களுடன் பொருத்துக. அழகின் சிரிப்பு நம்ம பார்த்ததுனால நம்மளுக்கு அப்படியே ரிப்பீட் ஆகி மனப்பாடமே ஆயிருக்கும். பாரதிதாசன். தெய்வ திருமலர் யாரால் இயற்றப்பட்டது? நாமக்கல் கவிஞர். பாவிய கொத்து பாவலரேற பெருஞ்சித்திரனார். கண்ணன் பாட்டு பாரதியாரால் இயற்றப்பட்டது என்பது சரியான விடை. பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் எந்த வகை சார்ந்தது? ஞானரதம் பார்த்தீங்கன்னா ஒரு உரைநடை இலக்கியம். அது சமயமோ கவிதையோ நாடக இலக்கியம் கிடையாது. அது வந்து ஒரு உரைநடை இலக்கியமாகும். நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை பாடியவரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் ஆவார். வள்ளலாரை பாரதியார் எவ்வாறு போற்றுகிறார்? வள்ளலாரை பாரதியார் பார்த்தீங்கன்னா புது நெறிகண்ட புலவர் என்று வள்ளலாரை போற்றுகிறார். அடுத்த ஒன்று கம்பர். கம்பர் இயற்றியது சரஸ்வதி அந்தாதி, ஒட்டக்கூத்தர் ராசராச சோழனுலா, பாரதிதாசன் குடும்ப விளக்கு, பாரதியார் பாஞ்சாலி சபதம் என்பது சரியான விடை. வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு இந்த தொடரை எழுதியவர். இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை கூறியவர் பாரதியார் ஆவார். முதன் முதலில் புதிய ஆத்திச்சூடியை பாடியவர் யாரு அப்படின்னு பாருங்க, பாரதியார் ஆவார். பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய படைப்புகள்? நா. பிச்சமூர்த்தி அவர்களுடைய கவிதைகள் தான் பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவையாகும். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார் ஆவார். தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண்பார் புலவர். தமிழ் மகள் அப்படின்னு பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண்பார் புலவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஔவையார் ஆவார். பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் வரிகளை கண்டறிக. இதுல பாத்தீங்கன்னா பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா அப்படிங்கிற வரிதான் பாரதி தன் குயில் பாட்டில் பாடிய வரிகளாகும். பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் எந்த நூல்னு பாத்தீங்கன்னா பாஞ்சாலி சபதமாகும். பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார்? பாரதியாரின் கடிதங்களின் நூலை பதிப்பித்தவர் ரா ஆ பத்மநாபன் ஆவார். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவரும் யாருன்னு பாருங்க, பாரதியார் ஆவார். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொழிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் எந்த நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா குயில் பாட்டு. இப்ப இந்த வரியெல்லாம் நமக்கு தெரியலனா கூட சிலபஸ் வைஸ் பாத்தீங்கன்னா குயில் பாட்டு ரிலேட்டடா இருக்கும். அதனால குயில் பாட்டுங்கிறத நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். அதனால நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொழிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் குயில் பாட்டு ஆகும். அடுத்த ஒன்று தவறான இணைகளை தேர்ந்தெடு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் அவர் பணியாற்றிய இதழ்கள் இந்தியா விஜயா சரி, பெருஞ்சித்திரனார் தென்மொழி தமிழ்ச்சிட்டு, நா பிச்சமூர்த்தி அவர்கள் தான் பாத்தீங்கன்னா நவ இந்தியா ஹனுமான் வரும், மீரா அவர் இதழ் பாத்தீங்கன்னா அன்னம் விடும் தூது. 1 4 வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒன்றாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவுல நம்ம பாரதியார் ரிலேட்டடா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல கேட்கப்பட்ட கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பா இது உங்க ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு நம்புறோம். Thank you, thank you all.